Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால அக்கா நீங்க விரதம் இருப்பீங்களா, வீடியோ வந்து அதை பத்தி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கொஸ்டின்ஸோட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் நீங்க எத்தனை நாள் வந்து விரதம் இருப்பீங்க, நீங்க எப்படியெல்லாம் விரதம் இருப்பீங்க அப்படின்றத வீடியோல வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலா வந்து இந்த வீடியோ. ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா போன வருஷத்துல இருந்து தான் இந்த விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணவே வந்து ஆரம்பிச்சேன். எனக்கு போன வருஷம் தான் இந்த விரதத்தை பத்தியே ஓரளவுக்கு வந்து தெரியும். இப்பவுமே நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்த மட்டும்தான் ஃபாலோ வந்து பண்ண போறேன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி அதுல உங்களுக்கு ஏதாவது ஓகே இது கரெக்டா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்க அதை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் ப்ராப்பரா செய்வேனா செய்யறேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு அது தெரியல. பட் நான் வந்து பாத்தீங்கன்னா என் எனக்கும் இப்ப நீங்க என்கிட்ட எப்படி கேக்குறீங்களோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர் சொல்றதை வச்சு அதுல எனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் உங்களுக்கும் அதே மாதிரி பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமா வந்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் வந்து மொத்தம் எத்தனை நாளுக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு நாள் இருப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு நாள் வந்து விரதம் வந்து இருப்பாங்க. அப்படியும் இல்லாதவங்க அந்த கடைசி கந்த சஷ்டி ஆஹ் இருக்குல்ல அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் வந்து இருப்பாங்க. நீங்க எப்படிக்கா விரதம் வந்து இருப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஆக்சுவலா போன தடவை நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து இருந்தேன். அதே மாதிரிதான் இந்த தடவையும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப விரதம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாற்பத்தி எட்டு நாள் வந்து நான் இருக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னா ஆஹ் என்ன மாதிரி விரதம் இருப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து அந்த நாற்பத்தி எட்டு நாளும் நான்வெஜ் வந்து சுத்தமா சாப்பிடவே மாட்டேன். நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருப்பேன் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு, அதாவது ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா விரதத்தையே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆஹ் எனக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆக்சுவலா நாளையில இருந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு பத்தாம் தேதி ஒன்பதாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுல இருந்து நாளைக்கு புதன்கிழமை வேற, நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி வந்து இருபத்தி ஏழு பத்து, அதனால வந்து பாத்தீங்கன்னா நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் வந்து கரெக்டா வந்து இருக்கும். நான் வந்து நாளையில இருந்து தான் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். அதே மாதிரி இல்லக்கா எங்களால நாற்பத்தி எட்டு நாள்லாம் வந்து இருக்க முடியாது, நாங்க வந்து இருபத்தி ஒரு நாள் இருக்கலாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஏழாம் தேதி பத்தாவது மாசம் அடுத்த மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள் வந்து வரும். இல்லக்கா என்னால அத்தனை நாள்லாம் இருக்கவே முடியாது, அந்த கடைசி ஆறு நாள் இருக்கும்ல அதுல இருந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அடுத்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நீங்க வந்து இருக்கலாம். ஆக்சுவலா இதுவுமே டேட் வைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நந்தினி சிஸ்டர் தான் வந்து எனக்காக காலையில வந்து அனுப்பியிருந்தாங்க. இல்ல அப்படின்னா நானுமே கண்டிப்பா மிஸ் பண்ணியிருப்பேன்.
எனக்குமே வந்து சஷ்டி வரப்போகுது அப்படின்றது தெரியும். பட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் இருக்கு அப்படிதான் நானுமே வந்து நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க வந்து காலையிலேயே எனக்கு ரிமைண்ட் பண்ணிட்டு அது வந்து அனுப்பியிருந்தாங்க, அக்கா இந்த மாதிரி சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, நீங்க என்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு சொல்லும் போதுதான் எனக்கு வந்து மைண்டுக்குள்ள வந்துச்சு, ஓகே நமக்கு முருகரே வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் மேபி காலையில அவங்க இன்னைக்கு அனுப்பாம நாளைக்கு அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா கூட அது ஒரு சாட்டிஸ்பாக்சனா எனக்கு கண்டிப்பா வந்து இருந்தே இருக்காது. அதனால நிஜமாவே முருகர் சொன்னதா நினைச்சிட்டு தான் இந்த வீடியோ கூட நான் ஷேர் பண்றேன். ஏன்னா எனக்கு ஒரு ஒன் வீக்காவே இது கண்டினியூஸா கேட்டுட்டே வந்து இருந்தீங்க. பட் எனக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து சஷ்டி வரப்போகுது, நம்ம விரதம் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே வந்து சுத்தமா கிடையாது. அதனாலதான் லாஸ்ட் மினிட்ல நான் வீடியோ வந்து ஷேர் பண்றேன். அக்கா ஈவினிங்காவது கண்டிப்பா வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து டவுட்ஸுமே வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ சஷ்டி விரதம் வந்து நான் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நைட்டு இல்ல ஈவினிங்கு எப்போ டைம் கிடைக்குதோ வீடு ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணி வந்து வச்சிருவேன். அதே மாதிரி என்னோட பூஜை ரூம்ல இருக்கிற பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுப்பேன். நாளைக்கு காலையில எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு பிரசாதமா பாலோ பழமோ கற்கண்டோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு காலையில முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்கு மட்டும் ஏத்தி வச்சு நான் என்னோட வேண்டுதலை சொல்லி நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா விரதத்தை வந்து ஸ்டார்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி அக்கா விரதம் இருக்கும்போது ஏதாவது ஸ்லோகம் சொல்லணுமா அப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா ஆக்சுவலா உங்களுக்கு வந்து முருகரோட கந்த சஷ்டி கவசமோ இல்ல முருகரோட பாட்டோ எது வந்து பிடிக்குதோ நீங்க தாராளமா வந்து அது கூட வந்து இது பண்ணிக்கலாம். ஆஹ் சப்போஸ் வந்து நாளைக்கு ஆஹ் காலையில வீட்டுல விளக்கெல்லாம் ஏத்தி முடிச்சிட்டீங்க அப்படின்னா பக்கத்துல கோவில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா கோவிலுக்கு கூட நீங்க வந்து போயிட்டு வரலாம். நானுமே டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து கோயிலுக்கு வந்து போவேன். இல்லக்கா எங்க வீட்டு பக்கத்துல கோவில்லாம் இல்ல, பசங்க இருக்காங்க, என்னால போகலாம் முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்க வீட்டுல இருந்து விளக்கேத்தி வச்சு மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஆஹ் அதுவே ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலா நாளையில இருந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளையில இருந்து வந்து கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல வந்து விரதம் இருக்கவங்க என்ன மாதிரி விரதம் இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பால் விரதம், இளநீர் விரதம், அதுக்கப்புறம் மிளகு விரதம் இந்த மாதிரிலாம் வந்து இருப்பாங்க. அந்த லாஸ்ட் சிக்ஸ் டேஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மிளகு விரதம் வந்து இருப்பாங்க. பட் அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆஹ் இப்போ இன்னைக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்றாங்க, ஆறாவது நாள் விரதம் ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ஒரு மிளகோடையும் அடுத்த நாள் ரெண்டு மூணு நாலு அப்படின்னு ஆஹ் வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறு நாள் ஃபுல்லா எதுவும் சாப்பிடாம விரதம் வந்து இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டம் இல்ல, கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா வந்திருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இளநீர் விரதம் வந்து எடுப்பாங்க. எப்படின்னா ஏதாவது ஒரு வேளை மட்டும் இளநீர் குடிச்சிட்டு ரெண்டு வேளை வந்து சாப்பிடாம இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேளை வந்து இளநீரோ தண்ணியோ குடிச்சிட்டு வந்து எடுப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பால் விரதம் வந்து இருப்பாங்க. வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு சாதமே சுத்தமா சாப்பிடாம அந்த ஆறு நாள் வரைக்குமே விரதம் வந்து இருப்பாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காலையில சாப்பிடாமலாம் இருக்க மாட்டேன். ஆஹ் விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து காலையில மட்டும் சாப்பிடாம மதியம் நைட்டு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் வந்து இருப்பாங்க. இன்னும் சில பேர் ரெண்டு வேளையுமே சாப்பிடாம சாயங்காலம் முருகருக்கு விளக்கெல்லாம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் விரதம் வந்து இருப்பாங்க. நான் முருகர்கிட்ட என்ன வேண்டிப்பேன்னா, முருகா இந்த நாற்பத்தி எட்டு நாள் உனக்காக நான் நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம விரதம் இருக்கேன் அப்படின்றது மட்டும்தான் என்னோட வேண்டுதலா இருக்கும். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி சாப்பிடாம இருந்து ரொம்ப வருத்திக்கிட்டு ஆஹ் அப்படி வந்து கடவுள் நம்மள பண்ண சொல்றாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது கூட அது கூட நம்மளோட விருப்பம். நம்ம சரி கடவுளுக்காக ஒரு விஷயம் பண்றோம், சரி நாற்பத்தெட்டு நாள் இருப்போமே அப்படின்றதுதான். பட் அதுக்காக காலையில விரதம் வந்து சாப்பிடாம இருக்கவங்க பண்ற தப்பு அப்படிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். அது அவங்கவங்களோட மனசை பொறுத்தது. நான் வந்து பாத்தீங்கன்னா காலையில மதியம் நைட்டு மூணு வேளையுமே வந்து சாப்பிடுவேன். ஆனா காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகருக்கு விளக்கேத்தி வச்சு என்னோட விரதத்தை வந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து கண்டினியூ வந்து பண்ண போறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அக்கா விரதம் இருக்க போறோம் அப்படின்னா வந்து நாங்க வந்து நம்ம பெட்ல படுக்க கூடாதா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ஆக்சுவலா பெட்ல படுக்க கூடாது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க எப்பவும் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி வந்து இருங்க. நான் அப்படிதான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நான் எப்பவும் எப்படி என் வீட்டுல எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் வந்து இருப்பேன். ஆஹ் அதுக்கப்புறம் செருப்பு போட்டு நடக்கலாமா, ஏதாவது ஒரு டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அங்க வந்து போலாமா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய கேக்குறீங்க. பட் எல்லாமே வந்து பண்ணலாம். எந்த சாமியுமே இது நீ பண்ணா வந்து என் கோவிலுக்கு வரக்கூடாது, என்ன நீ வேண்டக்கூடாது அப்படியெல்லாம் எதுவுமே எந்த கடவுளுமே வந்து சொல்றது கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்பவும் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி உங்களோட ரொட்டீன் வந்து பண்ணுங்க. முருகருக்கு விரதம் இருக்கும்போது சப்போஸ் நீங்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா காலையில ஒரு தடவை விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க. சாயங்காலம் ஒரு தடவை வெறும் விளக்கு மட்டும் ஏத்தி ஒரு பத்து நிமிஷம் மனசார உங்களோட வேண்டுதல் வச்சு ஆஹ் நீங்க என்ன கேட்டாலும் கடவுள் கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்றது நம்பிக்கையை தாண்டி நடக்கிற விஷயமும் கூட என்னோட லைஃப்ல நிறைய மிராக்கள் அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. சப்போஸ் இல்லக்கா நாங்க வேலைக்கு வந்து போறோம் அப்படின்னு அப்படி இருக்கவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா காலையில நீங்க வெறும் விளக்கு மட்டும் ஏத்திட்டு நீங்க தாராளமா வந்து வேலைக்கு கூட வந்து போகலாம். கம்பல்சரி ரெண்டு வேளை தான் ஏத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ, எப்போ டைம் இருக்கோ சாமி கும்பிட. சில பேரால காலையில கூட முடியாதுன்னா முடிஞ்ச நேரத்துக்கு விளக்கு ஏத்தி சாமி கும்பிடுங்க. இல்ல விளக்கே எங்களால ஏத்தவே முடியாது அப்படின்னா கூட மனசார நினைச்சுக்கோங்க, அதுவே வந்து போதும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேளை விளக்கேத்தணும். உம் அதான் சாப்பிடாம இருக்கிறத பத்தி கேட்டிருந்தீங்க. ஆஹ் ஸ்லோகம் என்ன படி, திருப்புகழ் திருப்புகழ் வந்து நிறைய பேர் வந்து படிப்பாங்க, கந்தசஷ்டி கவசம் வந்து படிப்பாங்க. அதே மாதிரி இந்த விரதம் இருக்கவங்க வந்து டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆஹ் நீங்க நார்மலா வெள்ளி செவ்வாயில தலைக்கு குளிப்பீங்கல்ல, அது மாதிரி தலைக்கு குளிச்சாலே வந்து போதும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்னா இருக்க கூடாதா அப்படின்லாம் வந்து கேக்குறீங்க. ஆஹ் அதை பத்தி அது ஆக்சுவலா நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை பத்தி நான் சொன்னல, நான் நாற்பத்தி எட்டு நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம முருகா உனக்காக விரதம் இருப்பேன். அதனால நான் நான்வெஜ் நாற்பத்தி எட்டு நாள் நான்வெஜ் சாப்பிடாம தான் இருப்பேன். நீங்க எப்படி வேண்டிக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து இருங்க. ஆஹ் மத்தபடி சப்போஸ் அந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னாலா இருந்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நார்மலா வந்து விளக்கேத்த வந்து ஆரம்பிங்க. அப்புறம் வீடு துடைக்கணுமா, அன்னைக்கு காலையில எந்திரிச்சு பெட்ஷீட் வாஷ் பண்ணணுமா அப்படிலாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. நீங்க காலையில எந்திரிச்சு தலைக்கு மட்டும் குளிச்சுட்டு மனசார முருகரை நினைச்சிட்டு விளக்கு மட்டும் ஏத்துங்க.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆமா அதே மாதிரி வீட்டுல வந்து நான்வெஜ் வந்து இப்ப நான் நான் வந்து வீட்டுல நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி வீட்டுல வந்து நான்வெஜ் செய்யலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேக்குறீங்க. வீட்டுல வந்து நான்வெஜ் வந்து சம செய்யலாம். ஏன்னா எங்க வீட்டுல எல்லாம் ரெண்டு பசங்க இருக்காங்க, அவர் இருக்காரு. போன வருஷம் அவருமே என் கூட நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து இருந்தாரு. பட் இந்த தடவை இருப்பாரா அப்படின்னா தங்கம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா இருப்பாரு. பட் அவர் அவரை வந்து ஃபோர்ஸ் பண்றதுக்கோ இல்ல இருன்னு சொல்றதுக்கோ எனக்கு இந்த தடவை விருப்பம் வந்து கிடையாது. ஏன்னா ஆபீஸ் எல்லாம் போறாங்க, எல்லாரோடையும் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது அவருக்குமே அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த தடவை அவர் அவர்கிட்ட இதை பத்தி சொல்லவும் இல்லை, அது அவரோட விருப்பம் தான். ஆனா வீட்டுல வந்து கண்டிப்பா எங்க வீட்டுல நான்வெஜ் வந்து சமைச்சு கொடுப்பேன். ஏன்னா பசங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அதனால கண்டிப்பா நான்வெஜ் வந்து இருக்கும். நம்ம சாப்பிடல, நம்ம தான் வேண்டி இருக்கோம், நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னா. அதனால வீட்டுல வந்து தாராளமா நான்வெஜ் வந்து செய்யலாம். நான்வெஜ் சமைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங்கோ நைட்டோ ஃபுல்லா வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அடுத்த நாள் காலையில தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து விளக்கு வந்து தாராளமா வந்து ஏத்திக்கலாம். அதே மாதிரி அக்கா இப்ப நாங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து நீங்க இருப்பேன்னு சொல்றீங்க, பட் நடுவுல வந்து உங்களுக்கு எப்படியும் பீரியட்ஸ் வரும், அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்றது சில பேரோட கேள்வி. இப்ப நான் வந்து இப்போ எனக்கு ஆக்சுவலா நாளைக்கு பீரியட்ஸ் டேட் என்னோடது நாளைக்கு தான். நான் நினைச்சிட்டு இருக்கேன், முருகா எனக்கு நாளைக்கு ஒரு நாள் வராம இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிதான் நான் வந்து வேண்டிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். பட் முருகர் என்ன பண்ணுவாரு அப்படின்றது எனக்கு நிஜமாவே தெரியல. இப்ப நான் பண்ணிட்டே இருக்கும்போது பீரியட்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு நாள் விளக்கு ஏத்துறேன், மூணாவது நாள் பீரியட்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னா நான் என்னோட விரதத்தை அப்படியே தான் கண்டினியூ பண்ணுவேன். என்ன பூஜை ரூமுக்கு போக மாட்டேன், விளக்கேத்த மாட்டேன், அவ்வளவுதான். உள்ள பூஜை ரூமுக்குள்ள போகாம வெளியில இருந்து முருகா என்னால உனக்கு விளக்கேத்த முடியல, இன்னைக்கு நான் விரதத்தை வந்து நல்லபடியா முடிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு என்னோட டேவை வந்து நான் அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவேன். ஏன் பீரியட்ஸ் எல்லாம் இருந்தா பூஜை ரூமுக்கு போக கூடாதான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அது அவங்கவுங்களோட மனசை பொறுத்துது. ஆஹ் இவர் ஆக்சுவலா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஏன் அந்த மாதிரி இருந்தா ஏன் போக கூடாது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ போய் விளக்கேத்து அப்படி அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படியே வளர்ந்தாச்சுல, நமக்கு சின்ன வயசுல இருந்தே இல்ல இது மாதிரி இருந்தா பூஜை ரூமுக்குள்ள போக கூடாது அப்படியெல்லாம் வந்து சொன்னதுனால மேபி அது ஒரு அது ஒரு பெரிய குத்தம் மாதிரி நமக்கு வந்து தோணுது. பட் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அது தெரிஞ்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா சரி இருப்போம், ஒரு மூணு நாள் நம்ம ரெஸ்ட் தான் எடுப்போமே அப்படின்றதுக்காக தான் மெயினா பூஜை ரூமுக்கு வந்து போகாம இருக்கிறது. அது உங்களோட விருப்பம், நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா போங்க, இல்ல வேண்டாம் நாங்க போக மாட்டோம் அப்படின்றதீங்கன்னா நீங்க அப்படியே கூட இருக்கலாம். சப்போஸ் பீரியட்ஸ் ஆயிட்டு நீங்க வந்து பூஜை ரூமுக்கு போகல அப்படின்னா வீட்டுல வேற யாரையாவது விளக்கு மட்டும் வைக்க சொல்லுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருக்கீங்க, இல்ல இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையில வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டே இப்ப நான் வந்து எப்படின்னா நாளைக்கு ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா நாளைக்கு காலையில ஒரு வேளை சாப்பிடாம இருந்துட்டு மதியம் நைட்டு சாப்பிடுவேன். அடுத்த நாள்லாம் கண்டினியூஸா நம்ம நார்மலா எப்படி நம்ம ரொட்டீன் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பட் விரதம் முடிப்போம் தெரியுமா, சஷ்டி விரதம் அன்னைக்கு அதே மாதிரி காலையில சாப்பிடாம இருந்து மதியம் நைட்டு சாப்பிட்டுட்டு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் நடுவுல வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் எப்படி நீங்க ஃபாலோ பண்றீங்க? சில பேர் வந்து நான் அந்த மாதிரி காலையில ஃபுல்லா சாப்பிடாம இருக்கேன், ஒருவேளை ஃபுல்லா விரதம் இருந்து நான் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க போறேன்னு வேணுனீங்கன்னா அதை தயவு செஞ்சு ஃபாலோ வந்து பண்ணுங்க. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து நாள் தான் பண்ண முடிஞ்சுது, பதினஞ்சு நாள் தான் பண்ண முடிஞ்சுது, அதுக்கப்புறம் பண்ண முடியல. மாத்தி மாத்தி வந்து பண்ணாதீங்க. ஒரு விஷயத்த ஏதாவது மனசுல நினைச்சிட்டு பண்றீங்க அப்படின்னா அதை வந்து கரெக்டா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த விரதம் இருக்கும்போது கண்டிப்பா சொல்றேன், நிறைய சோதனை வந்து வரும். ஆஹ் நான் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முருகருக்கு விரதம் இருந்தேன். பட் சஷ்டி விரதம் கிடையாது, நார்மலா வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு விரதம் இருந்தேன். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அந்த ஸ்பாஞ்ச் கேக்கு. நான் தெரியாம வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்ட உடனே என்ன நினைச்சேன்னா, சரி தெரியாம தானே சாப்பிட்டோம், பரவாயில்ல, நம்ம அப்படியே விரதத்தை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் அடுத்த நாளுமே விரதம் வந்து கண்டினியூ பண்ண வந்து ஆரம்பிச்சேன். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஸ்ரதனுக்கு வந்து முட்டை ஏதோ போட்டுட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தெரியாம எடுத்து வாயில போட்டேன். அப்ப ரெண்டாவது தடவையும் அதே தான் நடக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா விட்டுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் விரதம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றத நான் நல்லா வந்து என்னோட மைண்டுக்குள்ள வந்து ஏத்திக்கிட்டேன். அதனால நீங்க விரதம் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த முட்டை சேர்க்கிற எந்த பொருளையும் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. கேக்கு, பன்னு, நமக்கு டவுட் இருக்கும்ல, ஒருவேளை இதுல எக் இருக்குமோ அப்படின்ற திங்ஸ் எல்லாம் வந்து தயவு செஞ்சு அவாய்ட் வந்து பண்ணிக்கோங்க. நீங்க இருபத்தி ஒரு நாள் இருக்கிறதா இருந்தாலும் சரி, நாற்பத்தி எட்டு நாள் இருக்கவங்களா சரி, ஆறு நாள் இருக்கவங்களா இருந்தாலும் தயவு செஞ்சு இதை மட்டும் ஆஹ் ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி அதுதான் அந்த லாஸ்ட் ஆறு நாள் இருக்கவங்க வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆறு நாளுமே வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் வந்து இருப்பாங்க. ஆஹ் அந்த சஷ்டி விரதம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் தான் அவங்க வந்து சாதமே வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி விரதம் இருக்கவங்களுமே வந்து இருப்பாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நான் சரியான பதில் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து அடிக்கடி வந்துட்டே இருந்துச்சு. அதனால நான் நாளையில இருந்து நல்லபடியா உம் சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். நிறைய பேருக்கு குழந்தை இல்ல, ஆஹ் நிறைய பேர் அக்கா நாங்க வீடு வாங்கணும், எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, ஆஹ் நிலம் வாங்கணும், நிலம் வாங்கி வச்சிருக்கோம் ஆனா வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் வந்து இருக்கும்ல. கண்டிப்பா எல்லாருக்குமே முருகர் ஏதோ ஒரு விதத்துல வழி காட்டுவாரு. நம்பிக்கையோட விரதம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பண்ணுங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல எப்படி வீடெல்லாம் துடைக்கிறது, வீடெல்லாம் கிளீன் பண்றது அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஆஹ் எப்ப பண்ணாலும் நம்ம வீடு, நமக்கு எப்போ டைம் இருக்கோ அப்பதான் பண்ண முடியும். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டைம் ஆச்சா, நான் உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுல இருக்க பாத்திரம் எல்லாம் அப்படியே இருக்கு, மதியம் சமைச்சது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு எப்படியும் நைட் வந்து ஆயிடும். நைட்டு தேய்ச்சிட்டு பசங்களெல்லாம் சமைச்சு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் தொடச்சு அதுக்கப்புறம் தான் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வைப்பேன். அதனால இந்த டைம்ல தான் பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த டைம் தோதா இருக்கோ, உங்களுக்கு எது வந்து எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைம் வந்து தாராளமா பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க என்ன வேண்டுதலோட ஆஹ் விரதம் ஸ்டார்ட் பண்றீங்களோ கண்டிப்பா அது உங்களுக்கு சீக்கிரமாவே நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். Thank you.